சம்மணம் போட்டு சாப்பிட வேண்டும் என்று ஏன் சொல்கிறார்கள் தெரியுமா? உடலில் நிகழும் ஆச்சரியம் தரக்கூடிய மாற்றங்கள். நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற அறிவு களஞ்சியம் அளவிட முடியாதது. அவர்களின் வாழ்க்கை முறைகளும் பழக்க வழக்கங்களும் ஆழ்ந்த அறிவியல் அடிப்படையில் அமைந்தவை என்பதை நாம் இன்று உணர்ந்து வருகிறோம். அத்தகைய ஒரு முக்கியமான பழக்கமே காலை மடக்கி உட்கார்ந்து சாப்பிடுவது. இந்த எளிய செயலின் பின்னணியில் உள்ள அறிவியல் ஆச்சரியப்பட வைக்கிறது. காலை மடக்கி சம்மணம் போட்டு உட்காரும் போது நமது உடலில் சில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழ்கின்றன. இரத்த ஓட்டத்தின் மாற்றம், அதாவது இடுப்பு பகுதியிலிருந்து மேல் நோக்கி இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இது உடலின் முக்கிய உறுப்புகளுக்கு அதிக ஊட்டச்சத்து கிடைக்க வழிவகுக்கிறது. கீழ்ப்பகுதி இரத்த ஓட்ட குறைவு. காலை மடக்கி அமர்வதால் இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளுக்கு இரத்த ஓட்டம் தற்காலிகமாக குறைகிறது. இது ஜீரண மண்டலத்திற்கு அதிக கவனம் செலுத்த உதவுகிறது. உடல் சமநிலை. இந்த அமர்வு முறை உடலின் சமநிலையை மேம்படுத்தி ஆசனத்தை நேராக வைக்க உதவுகிறது. காலை மடக்கி உட்காருவதால் பல முக்கிய உறுப்புகள் பயனடைகின்றன. சிறுநீரகம். அதிகரித்த இரத்த ஓட்டம் சிறுநீரகங்களின் செயல்திறனை மேம்படுத்துகிறது. கணையம். ஜீரண நொதிகளின் உற்பத்தி மற்றும் சுரப்பு அதிகரிக்கிறது. நுரையீரல். சிறப்பான இரத்த ஓட்டம் ஆக்சிஜன் பரிமாற்றத்தை மேம்படுத்துகிறது. மூளை. அதிகரித்த இரத்த ஓட்டம் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி கவனம் மற்றும் விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. கண் மற்றும் காது. இந்த உணர்வு உறுப்புகளின் செயல்பாடு மேம்படுகிறது. காலை மடக்கி உட்கார்வது ஜீரண மண்டலத்தின் செயல்பாட்டை பல வழிகளில் மேம்படுத்துகிறது. வயிற்று பகுதிக்கு அதிக இரத்த ஓட்டம். இது ஜீரண நொதிகளின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. உணவு பாதை சீரமைப்பு. இந்த அமர்வு முறை உணவு பாதையை நோக்கி உணவு எளிதாக நகர உதவுகிறது. ஜீரண உறுப்புகளின் அழுத்தம் குறைதல். காலை மடக்கி அமர்வது வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகளின் மீதான அழுத்தத்தை குறைக்கிறது. காலை மடக்கி உட்காருவது வெறும் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானது. தியானத்திற்கு ஏற்ற நிலை. இந்த அமர்வு முறை தியானம் செய்வதற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. மன அமைதி. நிதானமாக அமர்ந்து சாப்பிடுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. உணவு பற்றிய விழிப்புணர்வு. மெதுவாக சாப்பிடுவது உணவின் சுவையை அனுபவிக்கவும் போதுமான அளவு உண்ணவும் உதவுகிறது. இன்றைய விரைவான வாழ்க்கை முறையில் காலை மடக்கி உட்கார்ந்து சாப்பிடுவது சிலருக்கு சாத்தியமற்றதாக தோன்றலாம். ஆனால் இதன் நன்மைகளை அறிந்த பிறகு நாம் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை உணரலாம். குடும்ப ஒற்றுமை, அதாவது குடும்பமாக அமர்ந்து சாப்பிடுவது உறவுகளை வலுப்படுத்துகிறது. உணவு பற்றிய மதிப்பு ஏற்படுகிறது. மெதுவாக சாப்பிடுவது உணவின் மதிப்பை உணர உதவுகிறது. இதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சரியான முறையில் சாப்பிடுவது ஜீரணத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நம் முன்னோர்கள் கூறிய இந்த எளிய பழக்கத்தின் பின்னணியில் இதனை ஆழமான அறிவியல் இருப்பது ஆச்சரியம் அளிக்கிறது. காலை மடக்கி உட்கார்ந்து சாப்பிடுவது வெறும் கலாச்சார பழக்கம் மட்டுமல்ல, அது நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு முக்கியமான நடைமுறை என்பதை இன்று நாம் உணர்கிறோம். நம் அன்றாட வாழ்வில் இதனை கடைபிடிப்பதன் மூலம் நாம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.